வணக்கம். நம்ம Vetrivel Real Estate நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க நம்மளுக்கு வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 15 கிலோமீட்டரில் நம்மளுக்கு மேற்கு சைடு அமைஞ்சிருக்குதுங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு தாண்டதுனையுமே கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு நம்ம சூலக்கல் ரோட்டில் சரியாக ஒரு 15 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாங்க. 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க தென்னந்தோப்பு. வீடு வந்து 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்மளுக்கு ஆர்சி பில்டிங்கோட நியூ பில்டிங், அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி 1 இயர் தான் ஆச்சுங்க. நம்ம தோட்டத்தில் ஒரு வீட்டோட நம்ம ஒரு ஏக்கர், ஒரு 1.25 ஏக்கர் நம்ம ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அந்த ப்ராப்பர்ட்டி பற்றினா நம்ம ஃபுல் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நம்மளுக்கு தனி வீடுங்க, நம்மளுக்கு மெயின் ரோடுங்க, அதாவது பஸ் ரூட்டு மேலேங்க, ஸ்டேட் மெயின் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. குறைஞ்சது வந்து ரோட் ஃபேஸிங் பார்த்துட்டிங்கன்னா இந்த 1 ஏக்கர் 37 சென்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 250 அடி வந்து மெயின் ரோடு ஃபேஸிங் வந்துடுதுங்க. அதில் வந்து இவங்க பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டு தாண்டி ரோட்டு மேலேயே வந்து கடை வந்து பில்ட் பண்ணி வாடகைக்கு ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து ஹைவே பேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸுங்க, மேக்ஸிமம் வந்து 15 கிலோமீட்டர் 15 மினிட்ஸ் ட்ராவலில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு ரொம்பவே நியரபுளாக இருக்குங்க. 1 ஏக்கரில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நாட்டு தென்னைமரம் ஈல்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து தனி சர்வீஸு, தனி போர்வெல் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸோடு நம்மளுக்கு வந்துடுதுங்க. நம்மளுக்கு 1 ஏக்கர் 37 சென்ட்டுக்கு என்னென்ன தேவையோ தனியாக வந்து நம்ம ரோடு ஃபேஸிங்லேருந்து நம்ம லேண்டுக்குள்ளே என்ட்ரு ஆனதோனையுமே என்னென்ன வசதிகள் வேணுமோ எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் இடத்த நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மெயினாக வந்து இந்த இடத்துக்கு வந்து லேண்ட் ஓனர் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாருன்னா 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க. மொத்தமாக வந்து 1.60 ஃபைனல் கேட்குறாருங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக அனுசரித்து பண்ணலாங்க. 1 கோடி 60 லட்ச ரூபா கேட்குறாருங்க. உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக நம்ம Vetrivel Real Estate மூலியமாக நீங்கள் வரும்போது உங்களுக்கு பெட்டராக நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். நீங்கள் நம்பி நம்ம இடத்த வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வரும்போது உங்களோட டைமை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு எப்போ வேணாலும் வந்து நீங்கள் இடத்த விசிட் பண்ணிவிட்டு, லேண்ட் ஓனர் லோக்கலில் தான் இருக்காருங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இடம் உங்களுக்கு வீடியோலேயே பிடிச்சிருந்துன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸோடய நீங்கள் வாங்க. இடத்த நேரில் ஓனர்கிட்ட நம்ம பேசி ஒரு அட்வான்ஸ் கொடுத்து நம்ம பேப்பர்ஸ் வாங்குற மாதிரி பண்ணிக்கலாங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணால் நம்மளோட சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எதாக இருந்தாலும் கேட்கலாம். Thank you.
Property பொறுத்த வரைக்குங்க நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க ஒரு ஒண்டர்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா இருக்குங்க. ஒரு ஏக்கரா வந்து ஒரு நல்ல சகல வசதிகளோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது கிடச்சா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலான்னு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா இடத்தையும் கவர் பண்ணி எல்லாமே எடுத்திருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாங்க. மெயின் ஹைவே ரோட் பேஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க. நாட்டு தென்னம்பிள்ளைகளோடு இருக்குங்க. தனி சர்வீஸுங்க, அதாவது அக்ரி சர்வீஸ் தனி சர்வீஸ் வந்துடுதுங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் மூலிமா உங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் மூலிமா தென்னம்பிள்ளைகளுக்கு வந்து தண்ணி பாயுதுங்க.
மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் 2 பேர் அல்லது 3 பேர் சேர்ந்தே வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. 50 50 சென்ட்டு தனித்தனியாக வந்து நம்ம தனித்தனியாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. மொத்தமாக ஒரே டாக்குமெண்ட்டுங்க. 1 ஏக்கரா 37 சென்ட்டுக்கு தனி டாக்குமெண்ட்டுங்க. பக்கா லீகல் ஃபைலோட தெளிவாக வச்சுருக்காங்க லேண்ட் ஓனருங்க. மெயினாக நம்மளுக்கு இதில் ப்ளஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது 1300 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அருமையான ஆர்சி பில்டிங் 1 இயர் தான் ஆச்சுங்க. உங்களுக்கு ஷார்ட் டைம் பீரியடில் தான் வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து மெயினாக சொல்லணும்னா, ஏன்னா வந்து அவங்க வந்து சொந்தத்துக்காக, அதாவது வந்து இவங்க வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி இருக்கணுங்கிறதுக்காக வீடு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அதோட உங்களுக்கு எல்லாமே புரியுங்க. ஏன்னா நம்ம நேரில் பார்க்கும்போது தான் என்னென்னங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெளிவாக தெரியும். அவங்க வந்து இந்த இடத்த வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து நியரபிளாக வந்து ஹைவேக்கு நியரபிளாக வந்து ஒரு இடம் வாங்கி அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்காக அவங்க வந்து இதை சேல் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்க வந்து இதை உடனடியாக கொடுத்துட்டு இதுலேருந்து மூவ் ஆன் ஆகிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த இடம் வந்து பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். 1 ஏக்கர் ஸ்கொயர் டைப்பில் வந்துடுதுங்க. நம்மளுக்கு கார்னராக வந்துடுதுங்க. முன்னாடி வந்து ஹைவே பேஸ் வந்து நம்மளுக்கு மெயின் ரோட் பேஸ் வந்து 300 அடி ரோட் ஃபேஸிங் வந்துடுதுங்க. அது இல்லாமல் வந்து நம்ம பூமியோட மேபுரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மண் பாதை வந்து இருக்குதுங்க. அது வந்து 15 அடி மண் ரோடுங்க. அதுலேயும் நம்மளுக்கு பாத்தியம் வந்துடுங்க. சொல்லப்போனால் இது வந்து கார்னர் சைட்டாக வந்துடுதுங்க. ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு ரோடு வசதிகள் இருக்குதுங்க. மெயினாக நம்ம சொன்ன மாதிரி தான் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் 3 பேர் அல்லது சேர்ந்தே வேணாலும் இதை பர்ச்சேஸ் பண்ணலாங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும், அதாவது சூலக்கல் வடக்குபாளையம் ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக இடத்த வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க. மெயின் வந்து உங்களுக்கு ஹைவே பேஸ்லேருந்து ரொம்ப உங்களுக்கு லாங்கெல்லாம் தெரியாதுங்க. எல்லாமே மெயின் ரோடு தான், எல்லாமே பஸ் ரூட்டு தாங்க. ஜஸ்ட்டு வந்து நம்ம ஹைவேலேருந்து நம்ம சூலக்கல் ரோட்டில் கட் பண்ணோம்னா 15 மினிட்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிடலாங்க. நம்ம வீடியோவில் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து வீடோட உள்ள இன்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோங்க. எல்லாமே வந்து வுட்டில் வந்து எல்லா கதவுமே வந்து தேக்கு மரத்தில் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து சொந்தத்துக்காக, அதாவது வந்து நம்ம இங்கேயே அவங்க ஸ்டே பண்ணுறதுக்காக எடுத்திருக்காங்க. இப்போ வந்து அவங்களோட சூழ்நிலையின் காரணமாக இது வந்து கொடுக்குற மாதிரி வந்து அவங்களோட நிலைமை இருக்குது. அதனால வந்து இடத்த வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். லேண்ட் ஓனர் வந்து சொல்லும் விலை நம்ம வீடியோவில் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க. 1 ஏக்கர் 37 சென்ட்டுக்குங்க. மொத்தமாக வந்து 1,60,00,000 ரூபா கேட்குறாருங்க. இது வந்து சொல்லும் விலை தாங்க. மெயினாக வந்து பில்டிங் வேல்யூனே நம்ம பார்க்கும்போது உள்ள இன்டீரியருங்க எல்லா செலவுகள் பார்க்கும்போதே வந்து பில்டிங்கே வந்து குறைஞ்சது ஒரு 40-45 லட்ச ரூபா பில்டிங் வேல்யூவே வந்துருங்க. அது இல்லாமல் வந்து சைடில் வந்து உங்களுக்கு இடம் வந்து வாடகைக்கு குடோன் வந்து வாடகைக்கு விட்ருக்காங்க. அதுவும் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே கம்பி வேலி எல்லா வசதிகள் சகலத்துணுமே பண்ணி வச்சுருக்காருங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து மேக்ஸிமம் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஒரு 45 கிலோமீட்டரில் நம்ம ரீச் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு இடத்த நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட டைம் வேணால் நீங்கள் சொல்லிவிட்டு நேரில் இடத்த வந்து விசிட் பண்ணி தைரியமாக பார்க்கலாங்க. மெயினாக வந்து நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் போயிட்டு இருக்கிற ரேட்டுக்கு இந்த இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா வசதிகளோட ஒரு பர்ஃபெக்டான ரேட்டில் தான் வந்து லேண்ட் ஓனர் வந்து இடத்த வந்து ரேட் கோட் பண்ணுறாருங்க. கண்டிப்பாக நீங்கள் உடனடி கிரையத்துக்கு கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துருவாருங்க. இடத்த நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சைடு இருந்து Vetrivel Real Estate side வந்து கண்டிப்பாக ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் ஏதாவது தகவல் வேணாலும் நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் லேண்ட் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் நம்மளோட சேனலை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சொல்லலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.